உங்கள் மேலே நம்பிக்கை வைக்கிறனால நீங்கள் லைஃப்பில் ஜெயிச்சிட முடியுன்றது கிடையாது. நம்ம மேலே நம்பிக்கை வைக்கிறது முக்கியமான காரணம் நம்ம எல்லாமே சரியாக செஞ்சிருவோன்றது கிடையாது. யாராலும் பர்ஃபெக்ஷனாக லைஃப்பில் இருக்க முடியாது. எல்லார்ட்டையும் சில குறைகள் இருக்கும். என்கிட்டையும் சில இருக்கும், உங்ககிட்டையும் இருக்கும். ஆனால் அந்த நம்பிக்கையை வைக்கிறனால, நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வைக்கிறனால, நம்ம எப்போ தப்பு பண்ணுறோமோ, எப்போ சில நேரம் தேவையோ அந்த பர்ஃபெக்ஷன் நம்மக்கிட்ட வரும். அதை திருப்பி திருப்பி நம்ம பண்ணும்போது நம்பிக்கையோட முடியும், இன்னைக்கு செஞ்சிடலாம், இன்னைக்கு பண்ணிடலாம், ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நம்ம திருப்பி திருப்பி self trust நம்ம எடுக்கிறோம் பாருங்க. திருப்பி தோத்தாலும் எந்திரிச்சிட்டே வரோம் பாருங்க. ஒரு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி எரிஞ்சாலும் அப்படி வலின்றது அந்த எரியுது, உடம்பு ஃபுல்லாக எரியும். தோத்துட்டோமே, அந்த பொண்ணு போச்சே, வாழ்க்கை போச்சே, எனக்கு வேலை போச்சே, கல்யாணம் ஆகலையே, எனக்கு குழந்தை பிறக்கலையே, இந்த விரக்தியில போய் அந்த ஒரு இதாகும் பாருங்க. அப்ப எந்திரிச்சு வரோம் பாருங்களேன். என்னைய தப்பா பேசிட்டாங்களே, என்னை முடியலன்னு சொல்லிட்டாங்களே, நீ எதுக்குமே லாயக்கில்லைன்னு என் பெத்தவங்க சொன்னாங்களே, அப்ப நம்ம அதுலேருந்து எந்திரிச்சு வரோம் பாருங்க. அந்த எரிதல், அந்த வலியோட எந்திரிச்சு அந்த ஃபீனிக்ஸ் பாருங்க, அப்படியே அந்த கங்கு பட்டு வெளியில வரும் பாருங்க. அந்த ஒரு படத்தை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். அந்த இதுதான், அந்த self trust நம்ம மேல வைக்கும்போது ஜெயிக்கிறோம் பாருங்க, அதுதான். அதனால உங்க மேல நீங்க நம்பிக்கை வைங்க. பர்ஃபெக்ஷன் எப்பயுமே இருக்காது. ஆனா அந்த பர்ஃபெக்ஷன்ன்றது ஒரு முழுமைப்படும். அந்த முழுமை நீங்க ஜெயிக்க முடியும். யாரையும் எங்கேயும் யோசிக்காதீங்க, உங்களை யோசிங்க, நம்புங்க. உங்களை நம்புனீங்கனாலே நீங்க வாழ்க்கையில முழுமையடைவீங்க, ஜெயிச்சிருவீங்க. பயப்படாதீங்க. நான் எப்பயும் சொல்ற மாதிரி தான், நான் உங்க கூட இருக்கிறேன். நிச்சயமா நம்ம ஜெயிக்க முடியும். சேர்ந்தே பயணிப்போம், வெற்றி உறுதி.